அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று விடுதலைக்காக போராடிய தமிழர்களின் வரிசையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்ற ஊரில் உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அன்று பிறந்தார். இவருக்கு ஒரு வயது ஆகும் பொழுது இவரின் தாயார் அவர்கள் இறந்துவிட்டார். பின்பு உக்கிரபாண்டி தேவர் அவர்கள் மறுமணம் செய்து கொண்டார். அவரும் இறந்துவிடவே தன்னுடைய பாட்டியான கல்லுப்பட்டியில் இருக்கும் பார்வதி அம்மாளுடன் வளர்ந்தார் முத்துராமலிங்க தேவர். இவருக்கு உறவினரான குழந்தைசாமி என்பவரிடம் தனிக்கல்வி பயின்றார். பின்பு கமுதியில் உள்ள தொடக்கப்பள்ளியில் கல்வி பயின்றார். அதன் பின் பசுமலை, அதாவது திருப்பரங்குன்றம் பக்கத்தில் இருக்க பசுமலை அப்படிங்கிற ஊர்லேயும், அதற்கு பின்பு மதுரையில் உள்ள யூனியன் கிறிஸ்டியன் பள்ளியிலையும் இவர் படிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இவருக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்படுது. அதனால் தன்னுடைய கல்வியை இடையிலேயே நிறுத்திடுறாரு. தன்னுடைய பள்ளி படிப்பிற்கு பின்பு தீவிர அரசியலில் ஈடுபடுகிறார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். தொழிலாளர் நல சங்கங்களிலும் இவர் வந்து தொழிலாளர்கள் நலனுக்காக பாடுபடுகிறார். அது எந்தெந்த சங்கம்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி ஆலை தொழிலாளர் சங்கம் மற்றும் மதுரா தொழிலாளர் சங்கம். அந்த தொழிலாளர் சங்கத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட எம்ப்ளாயிங்களை மறுபடியும் வந்துட்டு பணியில் அமர்த்துறதுக்காண்டி இவர் போராடியிருப்பார். அதனால் அன்றைய காலகட்டத்தில் அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அக்டோபர் பதினஞ்சு அப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க. குற்றப்பரம்பரை சட்டம் என்ற சட்டத்திற்கு எதிராக இவர் போராடினார். குற்றப்பரம்பரை சட்டம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஆனால் எல்லோரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு சைன் பண்ணணும். சைன் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருந்துட்டு காலையில் தான் விடுவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாலு வயசுக்கு மேலே இருக்க எல்லாருமே வந்துட்டு அந்த ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம். அதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. வீட்டில் வந்து பெரிய ஆளுங்க யாருமே இல்லைன்னா எப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த டைமில் அந்த சட்டத்திற்கு எதிராக கையெழுத்து போடாதீங்க, கட்டை விரலை கூட கட் பண்ணுங்க, ஆனால் கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு வந்து தேவர் அவர்கள் போராடினார். இவருடைய அரசியல் பயணம் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டைம் வந்து சென்னைக்கு தன்னுடைய குடும்ப பிரச்சனை விவகாரமாக போகிறாரு. அந்த டைமில் சீனிவாச ஐயங்கார்னு ஒருத்தரை பார்க்குறாரு. அவர் வந்துட்டு காங்கிரஸில் வந்துட்டு பிரபலமானவர். அந்த டைமில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம் பெறதுக்காக ஒரு தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானத்தை காங்கிரஸ் வந்து நிராகரிச்சிருது. அதற்கு பின்பு சீனிவாச ஐயங்கார் மூலமாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடன் நட்பு ஏற்படுகிறது தேவர் அவர்களுக்கு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தலைவராகவும் சீனிவாச ஐயங்காரை வழிகாட்டியாகவும் ஏற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கள்ளுக்கடை மறியலுக்கு எதிராக போராடுகின்றார். அன்றைய காங்கிரஸ் கட்சியில் இருந்த வைத்தியநாதர் ஐயர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஆலய நுழைவு போராட்டத்தினை மேற்கொள்ள முடிவு செய்தார். அதனால் முத்துராமலிங்க தேவரின் உதவியை நாடினார். முத்துராமலிங்க தேவர் அவர்களும் ஆதரவு தர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை எட்டாம் நாள் பத்து மணிக்கு கக்கன், முருகானந்தம் உள்பட ஐந்து பேர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் நுழைந்தனர். இவ்வாறு சாதிய பாகுபாட்டை எதிர்த்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடினார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரை டிவிஎஸ் தொழிலாளர் சங்கத்தின் தலைமை பொறுப்பையும் வகித்தார். காங்கிரஸ் தலைவராக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் போட்டியிட்ட பொழுது மகாத்மா காந்தியினுடைய ஆதரவு பட்டாபி சீதாராமையா அவர்களுக்கு இருந்தது. இவர் வெற்றி பெற முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தென்னிந்திய காங்கிரஸ் வாக்குகள் அனைத்தையும் அவருக்கு சாதகமாக்கினார். அதனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின்பு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் காங்கிரஸிலிருந்து விலகி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினை தொடங்கினார். அப்பொழுது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அந்த கட்சியின் துணைத் தலைவராகவும் மாநிலத்திற்கு தலைவராகவும் விளங்கினார். குற்றப்பரம்பரை சட்டத்தை ஆதரித்ததற்காக காங்கிரஸிலிருந்து விலகினார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இவர் முதன்முறையாக குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடிய பொழுது நீதி கட்சியின் மீது வெறுப்புற்றார். சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நீதி கட்சிக்கு எதிராக போட்டியிட்டார். மேலும் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டார். இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்து சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லிக்கு சென்றார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் மதுரைக்கு வந்த பொழுது மக்கள் ஆரவார கூட்டம் அவரை குதூகலிக்க வைத்தது. அதற்கு முழு முதற் காரணம் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். மேலும் இந்திய தேசிய இராணுவம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் விரிவுபடுத்தப்பட்ட பொழுது தேவையான வீரர்களை அனுப்பி வைத்தது முத்துராமலிங்க தேவர் அவர்களே. இவருடைய சிறை வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக போராடி சிவகாசியில் கைது செய்யப்பட்டிருப்பார். இவர் கைது பண்ணோன்னா மக்கள் எல்லாமே கூடிட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் வந்து ரத்து பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்துட்டு இவர் வந்து தொழிலாளர் நலனுக்காக ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டிருப்பார். அப்போதைக்கு இவரை வந்து திருப்புவனத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. திருப்புவனத்தில் அரெஸ்ட் பண்ணி திருச்சி ஜெயிலில் அடைச்சிருப்பாங்க. மறுபடியும் கைது செய்த அன்றைய பிரிட்டிஷார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. தம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் தேச நலனுக்காகவும் சுதந்திர போராட்ட வீரராகவும் தொழிலாளர் நலனுக்காகவும் பாடுபட்டார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர். இவருடைய பிறந்தநாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இவருடைய குரு பூஜை மூன்று நாட்களாக நடைபெறும். அன்றைய நாளில் காது குத்துதல், பால்குடம் எடுத்தல் போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பிரச்சாரத்தில் ராஜாஜியுடன் இணைந்து அவர் பிரச்சாரம் செய்தார். அதுவே அவருடைய கடைசி மேடை பேச்சாகும். தேசியமும் தெய்வீகமும் நமதிரு கண்கள் என்று கூறிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த வாக்கிற்கிணங்க அவர் வாழ்ந்தும் காட்டினார். மிகப்பெரிய ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஆலய நுழைவு போராட்டத்தினை மேற்கொண்டு தனது சொத்திலிருந்தும் பங்கு கொடுத்து அன்றைய காலகட்டத்தில் விடுதலைக்காக இந்திய தேசிய இராணுவத்தினை சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் துவக்கிய பொழுது அவருக்கு தேவையான இராணுவ வீரர்களை அனுப்பி நாட்டு நலனுக்காகவும் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் நாள் உடல்நலக் குறைவு காரணமாக அவர் இவ்வுலக வாழ்வை நீத்தார். இங்கு நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று உண்டு என்றால் அவருடைய பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே தேதியில் வருவதே. இன்றைய காணொளியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சாதனைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். மற்றொரு காணொளியில் பிறிதொரு தலைவரை பற்றி பார்ப்போம். டிஎன்பிஎஸ்சி மற்றும் மற்ற காம்படேட்டிவ் எக்ஸாம் படிக்கின்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.